கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்ட தம்பதியை ஆணவ படுகொலை செய்த குற்றவாளிக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான முக்கிய செய்தியை நாம் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் கார்த்திக். கார்த்திக், வணக்கம். இந்த ஆணவ கொலை சம்பவத்துடைய முழு பின்னணி என்ன? தற்பொழுது குற்றவாளிக்கு விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய தண்டனை விவரங்கள் என்ன? விரிவா பதிவு பண்ணுங்க.
வணக்கம். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மேட்டுப்பாளையம் பகுதியில் இரட்டை கொலையானது நடைபெற்றது. அதாவது சாதி மாறி திருமணம் செய்து கொண்டதாக
நீங்க இனிமேல் கரண்ட் பில்ல கட்ட வேண்டாம். அதுக்கு தான் சூரியகர் திட்டம் இருக்கு. அந்த திட்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா ஃப்ரீடம் ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க.
சொந்த அண்ணனே வந்து தம்பியையும் தம்பியோட மனைவியும் வந்து வெட்டி கொலை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தது. இந்த வழக்கு தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்த சூழல்ல இன்று வந்து அந்த வழக்குல தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்குது. அதாவது நீதிபதி வந்து கொடுக்கப்பட்ட தீர்ப்புலானது அரிதினும் அரிதான இந்த வழக்குல குற்றவாளியாக வினோத் என்பவர் வந்து அறிவிக்கப்பட்டு அவருக்கு வந்து சாகும் வரை தூக்கு தண்டனை என்கின்ற தீர்ப்பை வந்து வழங்கியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம அதுல ஒருவருக்கு வந்து ஒரு வருடம் கடுங்காவல் தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. முக்கிய குற்றவாளியா இருக்கக்கூடிய வினோத் என்பவருக்கு வந்து இந்த அரிதினும் அரிதான வழக்கு என மேற்கோள் காட்டி இந்த தூக்கு தண்டனையை வந்து அறிவித்தது வந்து மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அதுவும் சாகும் வரை மரண தண்டனை என்ற ஒரு அறிவிப்பை வந்து நீதிபதி தற்போது வெளியிட்டிருக்கிறார். இந்த ஏற்கனவே வந்து கடந்த இருபத்தி மூணாம் தேதி இந்த வழக்குல நான்கு பேர் சம்பந்தப்பட்டிருந்தாலும் முக்கிய குற்றவாளி வினோத் என்று அறிவிக்கப்பட்டிருந்த சூழல்ல இன்று அந்த வழக்குல சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த வினோத் என்பவருக்கு வந்து மரண தண்டனையை விதித்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே வந்து இரண்டு தரப்பு வாதங்களும் வந்து வாதங்களும் வந்து அவருக்கு வந்து அதாவது இது ஆணவ பல படுகொலை என்பதனால் வந்து இது ஒரு முன் உதாரணமாக இருக்க வேண்டும் என இரண்டு தரப்பிலையும் வந்து வாதங்கள் வைக்கப்பட்டிருந்தது. அதன் ஒரு பகுதியாக ஆயுள் தண்டனை வரை கிடைக்கும் என எதிர்பார்த்திருந்த சூழல்ல முன்னதாகவே கடந்த இருபத்தி மூணாம் தேதி நீதிபதி வந்து தெரிவித்திருந்தார். இந்த மரண தண்டனை வரைக்கும் வந்து உச்சபட்சமாக தண்டனை கொடுக்கலாம் என்ற ஒரு ஒரு கருத்தையும் வந்து தெரிவித்திருந்தார். அதன் ஒரு பகுதியாக வந்து இன்று வந்து அவர் அளித்திருந்த தீர்ப்புல சாகும் வரை மரண தண்டனை என்று அந்த உத்தரவை பிறப்பித்து தீர்ப்பானது வழங்கப்பட்டிருக்கு.
நன்றி கார்த்திக், உங்கள் விரிவான தகவல்களுக்கு.